நீதி நெறி விளக்கத்தில் அமைந்திருக்கிற 94வது பாடல், பழிச்சொல் பரவும். ஒரு மனிதன் மறைவழிப்பட்ட நிலையிலே பழி வரக்கூடிய தீதான செயல்களை செய்துவிட்டு அதனை மறைக்க முடியாது. மறை வழிபட்ட பழிமொழி தெய்வம் பறையறைந்தாங்கு கோடி பறக்கும். அப்படி மறைவாக செய்த தீமைகளை இறைவன் என்ன செய்வான் என்றால் பறையறைந்து உலகுக்கு தெரிவித்து விடுவான் என்கிறார். எப்படி என்று கேட்டால், எலி ஒன்று இறந்து விட்டது என்றால் அதனை மூடி வைத்தால் நாற்றம் போகுமா? அது எங்கிருந்தாலும் அதனுடைய துர்நாற்றம் அருவருப்பை ஏற்படுத்தும். அதுபோல பாவமும் ஏனை பழியும் படவர்வ சாயினும் சான்றவர் செய்கலார் என்று நாலடியார் சொல்கிறது. எனவே எந்த நிலையிலும் பழியும் பாவத்தையும் செய்யாதீர்கள். அப்படி மறைவாக செய்து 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 விட்டோம், யாருக்கும் தெரியாது என்று நினைத்தால் இறைவன் அவற்றை பறை அறிவித்து உலகங்களுக்கெல்லாம் தெரிவித்து விடுவான். அதனாலே எந்த நிலையிலும் பழிபாவங்களை செய்யாதே. மிக அருமையாக பழமொழி ஒன்று சொல்லுகிறது. இம்மை தவமும் அறமும் என இரண்டும் தம்மை உடையார் அவற்றை சலமொழுகல் இம்மை பழியுமன்றி மறுமையும் தம்மைத்தாம் ஆர்க்கும் கயிறுங்கிறார். இப்படி தவறு செய்தால் அது யாருக்கும் தெரியாமல் செய்துவிட்டால் கூட இம்மையிலும் துன்பம் தரும், மறுமையிலும் துன்பம் தரும் என்று பழமொழி சொல்வதை பார்க்கிறோம். எனவே தவ வேடத்தில் ஒளிந்து கொண்டு தவறு செய்தால் அது அவர்களின் செயல்களை இறைவன் வெளிப்படுத்தி விடுவார். அவரின் செயல்களே அதை காட்டி கொடுத்து விடும். எனவே காட்டி கொடுக்க ஒருவர் வேண்டும் என்பதல்ல. சிலர் குற்றம் செய்தால் அவர்களுடைய செயல்களே அந்த குற்றத்தை காட்டி கொடுத்து வருவது போல, அவர்களிடத்திலே ஐயம் ஏற்படுவது போல, அவர்களின் செயல்கள் ஐயத்தை ஏற்படுத்துவது போல மாறிவிடும். எனவே எந்த நிலையிலும் நாம் பழி வராமலும் தவறு செய்யாமலும் குற்றம் செய்யாமலும் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். அதுவும் தவவேடத்தில் இருந்து கொண்டு குற்றம் செய்தால் இன்னும் பலபடியாக அது பரவும் என்பதனாலே அவற்றை தவிர்க்க வேண்டும் என்று தவமுடையாருக்கு இவையெல்லாம் எத்தகைய பழிநிலைகளை கொண்டு வந்து சேர்க்கும் என்பதை மிக அருமையாக சொல்லுகிற பாடல். மறை வழிபட்ட பழிமொழி தெய்வம் பறையறைந்தாங்கு கோடி பறக்கும் கலிமுடை புண்பொலால் நாற்றம் புறம் பொதிந்து பேரும் சென்று தவிக்குமோர் முகத்து. அதனால் நாற்றமுடையது எவ்வளவுதான் மூடி வைத்தாலும் வந்து வந்து தாக்கும் அந்த நாற்றம். ஏனென்றால் அது மூடி வைக்க முடியாது, அது வெளியே வந்து எப்படியும் அருவருப்பை ஏற்படுத்தும். அதுபோல தவமுடையார் மறைத்து கொண்டு தீமைகளை செய்தாலும் அதனை இறைவன் பறையறிவித்து உலகுக்கெல்லாம் தெரிவித்து விடுவான் என்பதைத்தான் இந்த பாடல் சொல்கிற இனிய பொருள்.